திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் ஆர்கேபேட்டை ஒன்றிய கழகத்தின் சார்பில் விடியா திமுக அரசை கண்டித்து துண்டு பிரசுரங்கள் விநியோகம் செய்யப்பட்டது. தமிழகத்தில் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த தவறிய இந்த விடியா திமுக அரசை கண்டித்து திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் ஆர்கேபேட்டை ஒன்றிய கழகத்தின் சார்பில் ஒன்றிய கழக செயலாளர் நாகப்பூண்டி கோ குமார் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. அப்போது விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள் வழங்கும் நிகழ்ச்சி ஆர்கேபேட்டை ஒன்றியம் அம்மையார்குப்பம் ஆர்கேபேட்டை பகுதிகளில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினரும் கழக அமைப்பு செயலாளருமான திருத்தணி கோ ஹரி பங்கேற்று ஆர்கேபேட்டை பஜார் வீதி, அம்மையார்குப்பம் பஜார் வீதி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் பொதுமக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் பேருந்தில் பயணம் செய்யும் பயணிகளிடத்திலும் துண்டு பிரசுரங்களை வழங்கினார். அப்போது தமிழகத்தில் கள்ளச்சாராய மரணங்கள், கஞ்சா, போதைப் பொருட்கள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய இந்த விடியா திமுக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களும் எழுப்பப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய அவைத் தலைவர் பெருமாள், ஒன்றிய துணை செயலாளர் அசோக், மாவட்ட வழக்கறிஞர் அணி இணை செயலாளர் வழக்கறிஞர் நீலகண்டன், மாவட்ட பிரதிநிதி பிரேமாவதி குமரேசன், மாவட்ட பொருளாளர் ராஜீவ்காந்தி, மாவட்ட பிரதி ஏழுமலை, ஒன்றிய இணை செயலாளர் வேண்டாக்குப்பன், வழக்கறிஞர் கோபால், வினோத், மாணவரணி ஒன்றிய செயலாளர் அகத்தியன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்